போன வீடியோவில் ஆதலங்காய் பறிக்கிறதை பற்றி நம்ம வீடியோ போட்டிருந்தோம். இப்போ இந்த வீடியோவில் ஆதலங்காய் பயன்படுத்தி எப்படி வத்தல் போடுறது அப்படின்றத பார்க்க போகிறோம்.
மக்களே, போன வீடியோவில் ஆதலங்காய் பிச்சு தான் பார்த்துக்கிறோங்க. இப்போ ஆதலங்காய் வத்தல் போடுறது பார்க்க போகிறோம். வாங்க போகலாம்.
ஆதலங்காயை மாங்காய் வத்தல் போடுற மாதிரி இப்படி துண்டு துண்டாக வெட்டிக்கணும். ஆதலங்காய்க்குள்ளே நிறைய கொட்டை தான் இருக்கும். இந்த கொட்டை தான் இந்த ஆதலங்காய்க்கே சிறப்பு. ஆடி பழஞ்சோறு ஆதலங்காய் வத்தல் தேடி தினம் தின்றால் தெய்வலோகம் உறுதி அப்படின்னு ஒரு பழமொழியே இருக்குது. அது ஏன் ஆடி மாதத்தில் மட்டும் சாப்பிட்ணும் அப்படி கேட்டிங்கன்னா, ஏன்னா இந்த காயே ஆனி மாதம் தான் காய் வைக்கும். அதனால ஆனி மாதம் கரெக்டாக காய் பறித்து வத்தல் போட்டு ஆடி மாதம் சாப்பிட்றதுக்கு வசதியாக இருக்கும்.
இப்போ அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி எடுத்து அதில் துண்டு துண்டாக வெட்டிய இந்த ஆதலங்காயை போட்டுக்கலாம். இப்போ அது கூட கொஞ்சம் கல் உப்பு போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். ஆதலங்காய் நல்லா வெந்ததுக்கப்புறம் அப்படியே இறக்கி வெயிலில் காய வச்சுட்டா நமக்கு தேவையான ஆதலங்காய் வத்தல் ரெடி ஆயிரும். இதை பாருங்கள், இது போல் ஆதலங்காய் வத்தல் கிடச்சிருச்சுன்னா அதுக்கப்புறமா இதை வறுத்து அப்படியே சாப்பிட்றது தான் வேலை. இதுதான் ஆதலங்காய் வத்தல் செய்முறை. இதே போல் இன்னும் நிறைய பாரம்பரிய உணவுகளை தெரிந்து கொள்ள நம்ம Cooking Paruvathamalai சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.